ஸ்ரீமன்னாராயண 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 ஸ்ரீராம. நாமந்தன்னை சொல்லுவோம் நாளும் துன்பம் வெல்லுவோம். நாமந்தன்னை சொல்லுவோம் நாளும் துன்பம் வெல்லுவோம். காலன் வந்த போதிலும் நாமம் சொல்லி பாடுவோம். நாமம் தன்னை சொல்லுவோம் நாளும் துன்பம் வெல்லுவோம். காலம் வந்த போதிலும் நாமம் சொல்லி பாடுவோம். விநாயகன் நாமம் சொன்னாய் விநாயகரெல்லாம் விலகுமே. வேலவனின் நாமம் சொன்னாய் வெற்றி வந்து சேருமே. விநாயகன் நாமம் சொன்னாய் வினைகளெல்லாம் விலகுமே. வேலவனின் நாமம் சொன்னாய் வெற்றி வந்து சேருமே. ராமநாமம் சொல்லி வந்தாய் ராமபாணம் காக்குமே. ராமநாமம் சொல்லி வந்தாய் ராமபாணம் காக்குமே. krishna krishna என்று சொன்னாய் கேட்டதெல்லாம் கிடைக்குமே. krishna krishna என்று சொன்னாய் கேட்டதெல்லாம் கிடைக்குமே. நம சிவாயா என்று சொன்னாய் நன்மை வந்து நிகழுமே. நாராயணா என்று சொன்னாய் நல்வினைகள் விளையுமே. நாராயணா என்று சொன்னாய் நல்வினைகள் விளையுமே. அம்மாவென்று அன்பாய் சொன்னாய் அன்னை மனம் மகிழுமே. அம்மாவென்று அன்பாய் சொன்னாய் அன்னை மனம் மகிழுமே. சும்மாவேனும் சொன்னாய் கூட சொர்க்கம் வந்து சேருமே. கணந்தோறும் நாமும் சொன்னாய் காலமெல்லாம் காக்குமே. கணந்தோறும் நாமும் சொன்னாய் காலமெல்லாம் காக்குமே. இடைவிடாது நாமும் சொன்னாய் இப்பிறவி சிறக்குமே.
இடைவிடாது நாமம் சொன்னால் இப்பிறவி சிறக்குமே! நாமந்தனை சொல்லுவோம் நாளும் துன்பம் வெல்லுவோம்! நாமம் தன்னை சொல்லுவோம் நாளும் துன்பம் வெல்லுவோம்! காலம் வந்த போதிலும் நாமம் சொல்லி பாடுவோம்!